ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. நம்ம சப்ஸ்கிரைக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடை நான் வந்து ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கேங்க. இதில் என்ன அப்படி ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, லேண்ட் ஏரியா ஜாஸ்தியாகவும் ப்ளஸ் ரெண்டல் ப்ராப்பர்ட்டியாகவும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் ரோட்டுக்கு, அதாவது சத்தி ரோட்டுக்கு என்ஹெச்க்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி நான் கொண்டு வந்திருக்கேங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொந்தங்களாகிய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேட்டிருந்தீங்க. அதுக்கு என்னங்க வந்து பார்த்திங்கன்னா 3.72 சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டி மாதம் ஒரு 20,000 வர மாதிரி ஒரு 2 BHK ஒரு 1 BHK சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா DTCP approved, plan approved, borewell plus வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் ஒரு 2 கார் நிப்பாட்டுற மாதிரி கார் பார்க்கிங்கோட ஷீட்டு போட்டால் வந்து பார்த்திங்கன்னா போர்ட்டிக்கோவோட இந்த வீடை நான் கொண்டு வந்திருக்கேன் சொந்தங்களே. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நமக்கு சத்தி ரோட்டில் இருந்துருக்குதுங்க. ப்ளஸ் வந்து 8 வருட பழைய வீடுங்க, மணலை கட்டின வீடு தாங்க. நல்ல குவாலிட்டியில் தரத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் பக்கா மாதம் இருக்குங்க. யூபிஎஸ் ப்ரொவிஷன் இருக்குங்க. 30 ஃபீட் ரோட்டுக்கு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூவே இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. 36க்கு 45ங்கிற டைமென்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா 3.72 சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த பில்டப் ஏரியா பிளான் பண்ணி இந்த வீட்டை செம்ம மாதம் கட்டியிருக்கிறாங்க. சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா 2 போர்ஷனாக வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு 2 BHK ஒரு 1 BHKவாக பிளான் பண்ணி மாதம் கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் கார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கார் நிப்பாட்டுற மாதிரி கார் பார்க்கிங் நமக்கு ஷெட்டு போட்டு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. தண்ணி கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா குடிநீர் இணைப்பு இருக்குங்க, ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷனும் இருக்குது. ப்ளஸ் வந்து சால்ட் வாட்டர் கனெக்ஷனும் நமக்கு இருக்குங்க. அவுட்டர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா சின்டெக்ஸை இறக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. EB connection நமக்கு இருக்குதுங்க. அவுட்டர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அவுட்டர் பாத்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னா கோயில்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 500 மீட்டர்ஸில் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இதுதாங்க இந்த வீட்டோட மிகச்சிறப்புங்க. 8 வருட பழைய வீடுங்க. ஆனால் மெயின்டெனன்ஸில் குறையில்லாமல் பண்ணியிருக்கிறாங்க. தாறு மாறாக வந்து பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தார் ரோடுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போர்ட்டிக்கோ, பெரிய போர்ட்டிக்கோ நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. 12க்கு 45ங்கிற வந்து பார்த்திங்கன்னா அளவில் நமக்கு போர்ட்டிக்கோ கொடுத்துருக்காங்க. அந்த போர்ட்டிக்கோக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஷீட்டை நம்ம கூலிங் ஷீட் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வரையும் நமக்கு போட்டு கொடுத்துருக்கு. இந்த வீட்டோட மிகச்சிறப்பம்சங்க. நமக்கு போர்வெல் நமக்கு இப்போ ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோட மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா இன்பில்ட்டாக அதிலே நமக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. போர்வெலோட வால்வ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நம்ம கிரானைட்டில் ஸ்டெப்ஸ் போட்டு கொடுத்துருக்குறாங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா நேர்த்தியாக நமக்கு டோர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நம்ம உள்ளே போனோம்னா டோர் ஓப்பன் பண்ணி நம்ம ஒரு ஹால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காம்பேக்டாக நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ரேக்ஸ் எல்லாம் வச்சு டைல்ஸ் நல்லா நேர்த்தியாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 20,000 ரூபா மாத வாடகை வர மாதிரி நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 2 BHKவாகவும் அந்த பக்கம் இருக்கிற ஒரு போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 BHKவாகவும் கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் நல்ல ஒரு அக்னி மூலையில் நல்ல ஒரு காம்பேக்டான ஒரு கிச்சன் நமக்கு 10க்கு 10 சைஸில் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டோரேஜு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா விண்டோஸு டைல்ஸ் ஒர்க்லாம் நமக்கு நேர்த்தியாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டுக்கு DTCP approve இருக்குங்க. Plan approved, borewell, EB connection, A to Z எல்லா சகலமும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு டீசெண்டாகவும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லேண்ட் ஏரியா ரொம்ப ஜாஸ்தியாகவும் இந்த வீடை வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. சீரியஸோட சப்ஸ்கிரைபர் இது எதையுமே வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாம் உங்களுக்காக தான். நிறையா சொந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருந்தீங்க, லேண்ட் ஏரியா ஜாஸ்தியாக நாங்கள் வீடு இடம் பார்த்துட்ருக்குறோம், பழைய வீடாக பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு. ஸோ அவங்களுக்கான வீடு தாங்க இது, மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி வீடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு மூவ் ஆயிருங்க, அதனால சொல்கிறேங்க. நமக்கு இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அட்டாச் பண்ணி பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒன்றில் அட்டாச் இருக்குங்க, ஒன்றில் அட்டாச் இல்லைங்க. இந்த கிச்சனுக்கு பேக் சைடில் குபேர மூலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெட்ரூம் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. 10க்கு 10 சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான வீடு வந்து பார்த்திங்கன்னா வரது கொஞ்சம் ரேரு தாங்க. இந்த மாதிரி வந்திருக்கிறத யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ரோடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 30 ரோடாக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. போர்ட்டிகோ நல்ல ஒரு பெரிய போர்ட்டிகோங்க. 12க்கு 45 சான்ஸே இல்லைங்க. நல்ல ஒரு பெரிய போர்ட்டிகோ. நமக்கு இந்த வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் வந்து பார்த்திங்கன்னா டேப் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து சிட் அவுட் மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
சின்ன ஒரு பெயிண்டிங் ஒர்க் மட்டும் பண்ணோம்னா மாசாக மாசாக இருக்குங்க. டைல்ஸ் வந்து இப்போ அந்த வீடுக்கும் டைல்ஸ் நல்லா நேர்த்தியாக போட்டிருக்காங்க. இங்கேயும் நமக்கு நேர்த்தியாக வந்து டைல்ஸ் போட் பண்ணியிருக்காங்க. பூஜா கபோர்ட் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, கிச்சனு, உள்ளே அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த 1 BHK கொடுத்துருக்காங்க. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 2 BHKவாக அதை கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூம் அங்கே பிளான் பண்ணியிருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 8ங்கிற சைஸில் காம்பேக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்டர் ஃபேனு, விண்டோஸ் எல்லாம் வச்சு நமக்கு நேர்த்தியாக கொடுத்துருக்குறாங்க. நமக்கு இந்த பெட்ரூமும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 12ங்கிற சைஸில் ஓரளவுக்கு டீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு பிளான் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வெஸ்டர்ன் டைல் தாங்க போட்டிருக்காங்க. ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரையும் போர்ட்டிக்கோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கூலிங் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. உண்மையாகவே அற்புதங்க. இந்த ஸ்டேர் கேஸுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு யூபிஎஸோட ப்ரொவிஷன் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு வீட்டுக்கு சென்ட்ரல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டேர் கேஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த இதுக்கும் போய்க்கலாங்க, ஓப்பன் டெரஸ்க்கும் போகிற மாதிரி நமக்கு ஸ்டெப்ஸ் வச்சு கொடுத்துருக்குறாங்க. ஓவர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1000 லிட்டர்ஸ் 2 ஓவர் டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க. பில்லர் போட்டு தான் கட்டியிருக்கிறாங்க. நாளைக்கு வேணுனாலும் ரேஸ் பண்ணுற மாதிரி ரேஸ் பண்ணி ரெண்டலுக்கு இன்னி கன்வென்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா மாற்றுற மாதிரி மாற்றலாங்க. துவைக்கிற கல் போட்டு கொடுத்துருக்குறாங்க. 30 அடி ரோட்டுக்கு மேலே தாங்க அந்த வீடு அமைஞ்சிருக்குது. சுற்றிலும் வீடு தாங்க. ரொம்ப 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 ப்ரைம் லொக்கேஷனுங்க. தார் ரோட்டுக்கு மேலே 3.72 சென்ட்டில் 2 போர்ஷனு. மொத்த வாடகையாக மாதமாக 20,000 ரூபா வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 68 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு டீசெண்டான ஒரு ரேட்டு தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. நமக்கு அவுட்டர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ரெண்டல் ப்ராப்பர்ட்டியாக பார்க்குற சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி ரெண்டல் ப்ராப்பர்ட்டியாக பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.